ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to first look. நம்மளுடைய ஷோவில் எப்போவுமே சினிமா பற்றி பல விஷயங்கள் நம்ம பார்ப்போம். இன்னைக்கு உங்களுக்காக நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். NANDAMURI அவர்களுடைய பிரசன்ஸ்ல சிவா கொரட்டலா அவங்களுடைய இயக்கத்துல உருவாகி இருக்க படம் தான் தேவாரா பார்ட் ஒன். இதுல ஜூனியர் என்டிஆர் அவர்களும் ஜான்வி கபூர் அவர்களும் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோடைய ட்ரைலர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதில் ஸ்பெஷல் அப்படின்னா அனிருத் அவர்கள் வந்து இசையமைச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கறதுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். இந்த படம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்றதுக்கு இருக்கனால இப்போ டிக்கெட் புக்கிங்ல படக்குழுவினர் எல்லாரும் பிஸியா இருக்காங்க. அங்கிதா சாகு அவர்கள் வெஸ்டர்ன் டைப்ல சூப்பரான ஒயிட் கலர்ல அழகான காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த காஸ்டியூம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். வியாக்கம் எயிட்டீன் ஸ்டுடியோஸ் உடைய பிரசன்ஸ்ல உருவாயிருக்க படம் தான் ஜிக்ரா. வாசன் பாலா அவர்களுடைய இயக்கத்துல இந்த படம் உருவாகியிருக்கு. ஆலியா பட் இந்த படத்துல ஹீரோயினா நடிக்கிறாங்க. அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறதா ஏற்கனவே தகவல் வெளியாகி இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்கு ஒவ்வொன்றும் படக்குழு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த படத்துக்கான அப்டேட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அப்டேட் மூலியமா இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த அப்டேட் வந்து ரசிகர்கள் எல்லாரையும் வந்து ரொம்பவே ஈர்த்திருக்குங்க. பாயல்ஸ் ராஜ்புட் ஒரு ஃப்ளவர் டிசைனில் வெஸ்டர்ன் டைப்பில் எல்லோ கலர் பேட்டர்னில் ரொம்பவே அழகாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு காஸ்டியூம் வியர் பண்ணியிருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு விர்ச்சுவல் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோ வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது என்ன தெரியுமா? சென்னையில் இருக்க ஏஆர்ஆர் ஃபிலிம் சிட்டி நமக்கு தெரியும். ஸோ அதை வந்து you stream அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி ஏற்கனவே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது யார் யார் முன்னிலையில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஹைலைட்டு. ஏஆர் ரஹ்மான் மற்றும் மணிரத்னம் இவங்களோட சேர்ந்து பல திரை பிரபலங்களோட சேர்ந்து இந்த இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு திரைப்படம் எடுக்கிறதுக்கு ஒரு புதிய வரவேற்பாக இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கையாக இருக்குது. ஷாலினி பாண்டே அவர்கள் வெஸ்டர்ன் டைப்ல பிளாக் கலர்ல ஒரு காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த காஸ்டியூம் வந்து ஒரு கிராப் டாப் டிசைன்ல ரொம்பவே டிஃப்ரெண்டா இருந்தது. அது மட்டும் இல்லை, அவங்க ரெஸ்டாரண்ட்ல எடுத்த பிக்சர்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
டி ஆர் பாலா அவர்கள் எழுதி இயக்குற படம் தான் ஜின். இதுல முகேன் ராவ் மற்றும் பவ்யா திரிகா முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. இதுல விவேக் மற்றும் மெர்வின் அவர்கள் இசையமைப்பாளராக பணியாற்றியிருக்காங்க. இப்ப ரீசன்னா இந்த படத்துல இருந்து லா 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 அப்படின்ற லிரிக்கல் வீடியோ சாங் வந்து வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். பியாலி மானே ஒரு அழகான கெவுன் டைப்பில் க்ரீன் கலரில் ஸ்டோன் பேஸில் ஒரு காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அதவே கொஞ்சம் வெஸ்டர்ன் டைப்பில் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். ப்ளூ ஹில் ஃபிலிம்ஸோடைய தயாரிப்பில் சீனு அவர்களுடைய இயக்கத்தில் உருவாகிச்சிருக்க படம் தான் பேட்டராப்ப. பிரபுதேவா வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ப்ரொமோஷன்ஸ் வந்து ரொம்பவே அழகாக நடந்துட்டு இருக்கு. அழகுன்னு சொல்கிறதோட அடுத்தடுத்த சாங்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் நிக்கா நிக்கா அப்படின்ற ஒரு சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பிரபுதேவா அவர்கள் ஹீரோவாக நடிக்கிறதுனால பாட்டுனாலும் சரி டான்ஸ்னாலும் சரி பஞ்சமே இருக்காது அப்படின்றதுனால மக்கள் எல்லாருமே வந்து இந்த படம் எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கரிஷ்மா நானா வெஸ்டர்ன் டைப்பில் பிளாக் கலர் பேண்ட்டில் வித் ஜீன்ஸ் அது வந்து வியர் பண்ணி ரொம்பவே சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக போசஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். எக்ஸ்பி அவர்களுடைய தயாரிப்பில் விஷ்ணுவர்தன் அவங்களுடைய இயக்கத்தில் நேசிப்பையா படம் உருவாகிட்டுருக்கா. இதில் ஆகாஷ் முரளி மற்றும் அதிதி சங்கர் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. ரீசெண்டாக இந்த படத்துடைய ப்ரொமோஷன் வந்து ரொம்பவே அழகாக நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த படத்துல இருந்து ஒரு டீசர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த டீசர் பார்வையாளர்களை கவரும் வகையில் செம்மையாக இருந்துச்சுங்க. அண்ணாவன் அவர்களை வெஸ்டர்ன் டைப்பில் ரொம்பவே மாடலாக நம்ம பார்த்துருப்போம். பட் இந்த பிக்சர்ஸில் அவங்க சாரீ வியர் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். சாரீ வந்து ரொம்பவே பிரிண்டட் பேஸில் ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு. அதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
என்னதான் ஒரு படம் எடுத்தாலுமே அந்த படக்குழுக்காரங்க எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்களோ அதே மாதிரி படத்தை ரிலீஸ் பண்ணும்போது திரையரங்கில் இருக்கிறவங்களுக்குமே வந்து ரொம்பவே ஹாப்பியாக கொடுக்கறது திரையரங்கு உரிமையாளர்கள் தான். ஸோ தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் வந்து ஒரு அவசர கூட்டம் வந்து கூட்டியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் பல தீர்மானங்கள் வந்து வச்சுருக்காங்க. இந்த தீர்மானங்களில் வந்து பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது, பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலை அப்படின்றதும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நாங்கள் என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றணும் அப்படின்ட்டு நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் வரப்போகிற காலங்களில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ருஷ்டி நாங்கே ரீசெண்டாக ட்ராவல் பண்ண பிக்சர்ஸோட சேர்த்து அவங்க வியர் பண்ணியிருந்த காஸ்டியூம்ஸே வந்து அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த காஸ்டியூம் வந்து ரொம்பவே சிம்பிளாக ஒயிட் கலரில் அவங்களுக்கு ரொம்பவே அட்மையர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு சினிமா பற்றி பல விஷயங்கள் நம்ம பார்த்துருந்தோம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே பிடிச்சிருக்கும் அப்படின்றத நம்புறேன். இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில் மீட் பண்ணலாம். Until then, bye from Varshini.